பிரியமானவர்களே, நம் வாழ்வில் வரும் எதிர்ப்புகளையும் தடைகளையும் பார்த்து சோர்ந்து போகாமல் ஜெய கிறிஸ்து என் முன் செல்கிறார் என்று நாம் முன்னேறி செல்கின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் என் எதிர்ப்புகளையும் தடைகளையும் நீக்குவார் என்று முன்னேறி செல்லும் பொழுது நாமும் வெற்றிகரமாக முன்னேற முடியும் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள். சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின என்பதாகும். பவுலின் ஊழியம் என்று இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். பவுலுக்கு வாழ்வில் எதிர்ப்புகளும் கொலை மிரட்டல்களும் வந்தாலும் ஆண்டவர் கொடுத்த தைரியத்தாலும் வல்லமையாலும் ஆண்டவரை குறித்து தைரியமாக பிரசங்கித்தார். அவருடைய பிரசங்கத்தை கேட்டு தர்க்கம் செய்ய வருபவர்களுக்கும் ஏற்ற முறையில் பதிலளிக்க ஆண்டவர் அவருக்கு ஞானம் அருளினார் என்று நாம் பார்க்கிறோம். அத்துடன் அந்த பவுலை நாம் பார்க்கும் பொழுது அவர் நியாயப்பிரமாணங்களை நன்கு கற்று அறிந்தவர், எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவராகவே அவர் யார் தர்க்கத்துக்கு வந்தாலும் அவர்களுக்கு சரியான பதிலை கொடுத்து ஆண்டவரை பற்றி அவர்களுக்கு கூறினார். ஆகவே அவரோடு தர்க்கிக்க முடியவில்லை என்ற உடனே அவருக்கு தீங்கு செய்ய நினைக்கின்றனர் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் 30 நம்ம பார்க்கும் பொழுது சீடர்கள் அவனை தர்சுவுக்கு அனுப்பினார்கள். அந்த தர்சு பட்டணத்துக்கு அவன் போகும்போது மாற்றப்பட்ட புதிய மனிதனாகவும் ஆண்டவரின் பிள்ளையாகவும் தனது இடத்துக்கு செல்வதே ஒரு சாட்சியாகும் என்று நாம் காண முடிகிறது. ஆண்டவரை இறுக்கமாக பிடித்து கொண்ட பவுல் இறுதி மட்டும் ஆண்டவரிலே நிலைத்திருந்தான் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 31 அந்நாட்களில் அப்போஸ்தலர்கள் மற்றும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அர்ப்பணித்த பிள்ளைகளால் அநேக இடங்களில் சபைகள் உருவாகினது. அந்த சபைகள் ஆண்டவரின் ஊழியக்காரர்களின் போதனையை கேட்டு ஆண்டவருடைய கிருபையினாலும் நன்று வளர்ந்து பெருகின. எப்படிப்பட்ட காரியங்களில் வளர்ந்தன என்று நாம் பார்க்கும் பொழுது சமாதானம் அவர்களுக்குள்ளாக இருந்தது, பக்தி விருத்தி அடைதல் இருந்தது, கர்த்தருக்கு பயப்படும் பயமும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலும் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய இரத்தத்தினால் உருவாகின திருச்சபைகள் எப்படி உள்ளது என சிந்தித்து பார்ப்போம். ஜெபம். ஆண்டவரே, திருச்சபை மக்களின் விசுவாச வாழ்வுக்கு நான் தடையாக இல்லாமல் காத்தருளும் பிதாவே, ஆமீன்.